ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாத பிரச்சினையில் இரட்டை நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டின் நிறைவில் டியான்ஜின் பிரகடனம் வெளியிடப்பட்டது. ஜம்முவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். அயலக தமிழர் நல வாரியம் உட்பட வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் நேரிட்ட நிலநடுக்கத்தில் 250 பேர் உயிரிழந்தனர், 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இனி விரிவான செய்திகள். தீவிரவாத பிரச்சினையில் இரட்டை நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சீனாவின் டியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் இன்று பங்கேற்று பேசிய அவர், கடந்த 40 ஆண்டு காலமாக தீவிரவாத அச்சுறுத்தல்களை இந்தியா எதிர்கொண்டு வருவதாக கூறினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்குப் பிறகு இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நாடுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் குறிப்பிட்டார். தீவிரவாதத்திற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை உறுப்பு நாடுகள் எட்டி அதனை முற்றிலுமாக ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பாதுகாப்பு, இணைப்பு, வாய்ப்பு ஆகிய மூன்றும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் அடிப்படையாக திகழ வேண்டும் என்று இந்தியா எதிர்நோக்குவதாக அவர் தெரிவித்தார். வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை இந்தியா கண்டறிந்து வருவதாகவும் இந்த பயணத்தில் உறுப்பு நாடுகள் ஒரு பகுதியாக விளங்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். இதையடுத்து ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். திரு புட்டினுடன் மேற்கொள்ளும் பேச்சுவார்த்தைகள் எப்பொழுதும் தீர்க்கமானவையாக அமையும் என்று இந்த சந்திப்பிற்கு முன்னர் தமது சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் உச்சி மாநாடு நிறைவுற்றதை அடுத்து டியான்ஜின் பிரகடனம் இன்று வெளியிடப்பட்டது. தீவிரவாதத்திற்கு எதிரான தெளிவான ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ள பிரகடனத்தில் உறுப்பு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பில் இந்தியா ஆற்றிவரும் பங்களிப்பிற்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு வலுவான கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருப்பதோடு அதற்கு காரணமான தீவிரவாத அமைப்புகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வடிவிலான தீவிரவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு எல்லை தாண்டிய தீவிரவாத நடவடிக்கைகளை முறியடிக்கும் வகையில் சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜம்முவில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஹெலிகாப்டர் மூலமாக பார்வையிடும் திரு அமித் ஷா ராஜ்பவனில் நடைபெறும் ஆய்வுக் கூட்டத்திலும் பங்கேற்கிறார். இக்கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளது.
இதனைத் தொடர்ந்து மாதா வைஷ்ணோ தேவி முகாம், கட்ரா மற்றும் காக்ரியால் பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்கிறார். மேகவெடிப்பு மற்றும் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கிஷ்துவார் மாவட்ட பகுதிகளையும் திரு அமித் ஷா இன்று பார்வையிடுகிறார். கனமழை காரணமாக 6 நாட்களாக மூடப்பட்டிருந்த ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து இன்று மீண்டும் தொடங்கியது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த 14ஆம் தேதி முதல் பெய்த கனமழையால் இதுவரை 136 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மீட்புப் பணிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா, முழுமையான மறுசீரமைப்பு பணிகளுக்கு 20 நாட்கள் ஆகும் என்று கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
அயலக தமிழர் நல வாரியம் உட்பட வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், வேர்களை தேடி திட்டத்தின் மூலம் 292 வெளிநாடு வாழ் தமிழர்கள் தங்களது உறவுகளை தேடி கண்டுபிடித்திருப்பதாக கூறினார். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் தங்களது சொந்த கிராமங்களில் பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவியாற்ற வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார். சுதந்திரப் போராட்ட வீரர் பூலித்தேவனின் 310வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் சேவலில் அமைந்துள்ள மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு அமைச்சர்கள் திரு KKSSR Ramachandran, திரு தங்கம் தென்னரசு உள்ளிட்ட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாடு முழுவதும் மக்களின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் ஜல்ஜீவன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டம் சின்னசமுத்திரம் ஊராட்சியில் குடிநீர் வழங்கல் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மசமுத்திரம் ஊராட்சி சின்னகாஞ்சி நகர்லேருந்து பேசுகிறோம். முன்னாடி குடிநீருக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு தூரத்தில் தான் போய் எடுத்துன்னு வரணும், சுத்தமான தண்ணியும் இருக்காது. ஆனால் இப்போ மத்திய அரசு ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமா வீட்டுக்கு குழா போட்டிருக்காங்க. எல்லாருமே சுத்தமான தண்ணி யூஸ் பண்ணுறோம். இப்போ ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறோம். மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
எனது பேர் டி தேவேந்திரன், திம்மசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர். எங்கள் கிராமத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் 60,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி முடிக்கப்பட்டு 100 வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்படுகிறோம். மத்திய அரசுக்கு நன்றி.
நாட்டில் தொலைத்தொடர்புத் துறை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். அடுத்த மாதம் இந்திய மொபைல் காங்கிரஸ் நடைபெறவுள்ள நிலையில் இது தொடர்பான செயலியை புதுதில்லியில் அவர் இன்று வெளியிட்டு பேசினார். தகவல் பரிமாற்றத்திற்கு மட்டுமல்லாமல் வர்த்தகம், வாழ்வாதாரம், உணர்வு பிணைப்புகளுக்கும் தொலைத்தொடர்பு தொழில்நுட்பம் காரணமாக திகழ்வதாக அவர் கூறினார். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்த தொழில்நுட்ப மாநாடு இத்துறையில் நாடு அடைந்துள்ள முன்னேற்றத்தை காட்டுவதாக அமையும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். தொலைத்தொடர்புத்துறை வளர்ச்சி மூலமாக விவசாயிகள், பள்ளிக் குழந்தைகள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் செயல்பாட்டில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்த விவாதம் இந்த மாநாட்டில் நடைபெறும் என்று திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். ஹிமாச்சல பிரதேசம் சம்பா மாவட்டத்தில் ஏற்பட்ட மழை காரணமாக மணி மகேஷ் யாத்திரை மேற்கொண்ட 16 பக்தர்கள் உயிரிழந்தனர். மழை பாதிப்பில் 15,000 பக்தர்கள் சிக்கியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்புப் பணிகளில் தேசிய, மாநில பேரிடர் மீட்புப் படையினர், காவல்துறை மற்றும் உள்ளூர் மக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டின் சில பகுதிகளில் இன்று கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அப்பகுதிகளில் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ராஜஸ்தான், ஹரியானா, சண்டிகர், தில்லி, ஜம்மு காஷ்மீர், ஒடிஷா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா, கேரளா, கோவாவில் சில பகுதிகளில் நாளை மறுநாள் வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் நேரிட்ட நிலநடுக்கத்தில் 250 பேர் உயிரிழந்தனர், 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அங்குள்ள குனார் மாகாணம் மற்றும் நங்கர்ஹர் மாகாணத்தின் ஜலாலாபாத் இடையே இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ரிக்டர் அளவில் 6ஆக பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று கஜகஸ்தானை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு மணி 7:30க்கு நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாத பிரச்சினையில் இரட்டை நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டின் நிறைவில் டியான்ஜின் பிரகடனம் வெளியிடப்பட்டது. ஜம்முவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். அயலக தமிழர் நல வாரியம் உட்பட வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் நேரிட்ட நிலநடுக்கத்தில் 250 பேர் உயிரிழந்தனர், 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.